அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக மட்டுமே பேசுகிறேன். மூச்சு என்கின்ற கதை உனக்கு தெரியுமா? இனிமேல் நீ மூச்சு விட வேண்டாம். நான் சொல்லுகிற இந்த உபதேசத்தை யாரிடத்திலும் மூச்சு விட வேண்டாம் என்றுதான் அனைவரும் சொல்லுகிறார்கள். ஆனால் அன்பு பிள்ளையே, உனக்காக எல்லா ரகசியத்தையும் இதோ சொல்லிவிடுகிறேன். இது மிகப்பெரிய வியாபாரமாக இன்றைக்கு ஆகிவிட்டது. உனக்கு நல்ல விஷயத்தை, இந்த உலகத்திலே மிகப்பெரிய விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். உன்னை அறியாமல் நீ மூச்சு விடுகின்ற அந்த நேரத்திலே ஒலிக்கின்ற மந்திரம் ஒன்றிருக்கிறது. நல்லதொரு மந்திரம் அது. மூச்சு பிறக்கும் இடத்தே மனம் பிறக்கிறது. மனம் பிறக்கும் இடத்திலேயே மூச்சு பிறக்கிறது. மனம் எங்கே இருக்கிறதோ அங்கே வாயு இருக்கிறது. மனம் எங்கே இல்லையோ வாயு அங்கு இல்லை என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய குருமார்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மூச்சு என்கின்ற வாயுவை கட்டுப்படுத்துகின்ற யோகிக்கு மனமும் கட்டுப்படும். மனம் ஒதிப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது பிராணவாயு என்கின்ற அந்த மூச்சு காற்றே ஆகும். அந்த மனதினுடைய கட்டுப்பாடே புலன்களுடைய கட்டுப்பாட்டிற்கு அடிப்படையாக அமைகிறது. மனம் நசிக்காத வரை வினைகளும் நசிக்க மாட்டாது. வினைகள் என்கின்ற அந்த வாசனைகள் அது நசிக்காத வரை சித்தம் என்பது நசிக்கவே நசிக்காது. சித்தம் நசிக்காத வரை தத்துவ ஞானம் உண்டாகவே உண்டாகாது. அந்த தத்துவ ஞானம் உண்டாகுகின்ற வரையில் ஆசைகள் அப்படியே இருக்கும், நசிந்து போகாது. ஆசைகள் நசிக்காது. எனவே அந்த ஆத்ம தரிசனம் வாய்ப்பதற்கு மனதினுடைய கட்டுப்பட்ட நிலை என்பது அவசியமாகிறது உனக்கு.
அதைத்தான் அப்பா சொல்லுகிறேன். அதற்கான எளிய உபாயம் ஒன்று சொல்லுகிறேன். பிராணனை கட்டுப்படுத்துவது. அதாவது பிராணனுடைய அந்த விரயம், பிராண விரயத்தை கட்டுப்படுத்தி உடலில் பிராண சக்தியை அதிகப்படுத்திக் கொள்வது. அதற்கு என்ன செய்வது, எப்படி அதிகப்படுத்துவது? அதற்கு ஆழ்ந்து இழுத்து மெதுவாக மூச்சு விடுவது சிறந்ததொரு உபாயமாகும். இதனால் நீ விடுகின்ற அந்த மூச்சினுடைய எண்ணிக்கை குறைவதோடு ஆயுள் அதிகரிப்பதோடு ஆரோக்கியமும் அதிகரிக்கும். எல்லோருக்கும் அந்த பிராணாயாமம் கற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்பு என்பது இருப்பதில்லை உலகத்திலே. உனக்கும் அப்படித்தான் அதீத வேலைகள் இந்த மிகப்பெரிய உலகத்திலே பொருளாதாரத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது எங்கே மெஞ்ஞானத்தை தேடி ஓட எங்கே நேரம் இருக்கிறது? எல்லோரும் சந்தியாவந்தனம் செய்வதே இல்லை. சந்தியாவந்தனம் செய்யாதவர்கள், இந்த மூச்சு பயிற்சி செய்யாதவர்கள் என்ன செய்வது? கவலையே வேண்டாம், கவலையே வேண்டாம். மூச்சை கவனிக்க பழகி கொள்ள வேண்டும். அதாவது நடக்கின்ற பொழுதும் கிடக்கின்ற பொழுதும் உட்காருகின்ற பொழுதும் எதுவும் செய்யாமல் இருக்கின்ற பொழுதும் எப்போதும் இந்த மூச்சை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த மூச்சை இழுத்து உள்ளே நிறுத்தி மெதுவாக வெளியே ஏற்ற அதை பழகி கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே இது கொஞ்சம் சிரமமாகத்தான் தோன்றும். ஆனால் போக போக பழக்கத்திற்கு வந்துவிடும். அதன் பிறகு அதுவே உங்களுடைய இயல்பாக மாறி போகும். சும்மா இருக்கின்ற பொழுதே நீ தியானம் செய்து கொண்டிருப்பாய். உறக்கத்திலும் தன்னிச்சையாகவே மெதுவாக மூச்சு விடுகின்ற பழக்கம் உனக்கு வந்துவிடும். இதன் பலன் அதீதமாகும், அதிகமாகும். இதனுடைய நன்மைகள் நீ 6 மாத காலத்தில் உணர முடியும். இதை செய்து கொண்டே வந்தாயானால் இதை 6 மாத காலத்திலே உணர முடியும். உன்னை அறியாமல் நீ மூச்சு விடுகின்ற பொழுது ஒலிக்கின்ற மந்திரம் ஒன்றிருக்கிறது. அதனுடைய பெயர் என்ன தெரியுமா? அதை அஜபா மந்திரம் என்று சொல்லுவார்கள். சோகம் என்பதாகும் அதன் மந்திரம். சோகம். மேலே நான் சொல்லி வந்தபடி மெதுவாக இழுத்து மூச்சு விடுகின்ற பொழுது சோ என்று மனதிலே உச்சரித்தபடி காற்றை உள்ளே இழுக்க வேண்டும். சிறிது நேரம் உள்ளே அதை வைத்திருப்பவர்கள் வைத்திருக்கலாம். இல்லை என்று சொன்னால் மெதுவாக மூச்சை வெளியே விடுகின்ற பொழுது ஹம் என்று மனதிலே உச்சரித்தபடி அதை விட வேண்டும். உன்னுடைய மூச்சை பிரம்மசூத்திரம் என்றும் நூல் என்றும் கால் என்றும் பல பெயர்களிலே அதை குறிப்பிட்டுக் கொண்டு வருகிறார்கள் ஞானிகள். இந்த பிரம்மசூத்திரம் என்கின்ற அந்த நூலினால் சோகம் என்கின்ற மந்திரத்தையும் மனதையும் சேர்த்து கட்டி ஜபம் செய்து வந்தால் சம்ஸ்காரங்கள் என்பது அற்று போகிறது, அடங்கி போகிறது. எனவே இந்த மந்திரத்தை ஆத்ம மந்திரம் என்று சொல்லுவார்கள். இந்த ஹம்ச காயத்ரி என்றும் இதை கூறுவார்கள். விடாமுயற்சியுடன் 6 மாத காலம் இதை செய்து வந்தாயானால் இதனுடைய பலனை கண்டிப்பாக அனுபவித்து உணர தெரிந்து கொள்வாய், உணர தெரிந்து கொள்வாய். இதைவிட பெரிய உபதேசம் இந்த பிரபஞ்சத்தில் வேறு எதுவும் இல்லை. இதை உனக்கு லகுவாக சொல்லிவிட்டேன். இந்த உலகத்திலே ராஜயோகம் என்பது இந்த சோகம் மந்திர ஜபமே ஒழிய இதைவிட மற்றொரு ராஜயோகம் என்பது இல்லை. இதை யார் வேண்டுமானாலும் கடைபிடித்து மேன்மை அடையலாம். மதமோ ஜாதியோ இனமோ நாடோ இதற்கு நிறமோ அல்லது அறிவோ தேவையே இல்லை. இதனுடைய அடுத்த நிலைக்கு இயற்கையாக அந்த பிரகிருதியை இயற்கையாக இந்த பிரகிருதியே உன்னை இட்டு செல்லும். இதில் நீ துவங்கிவிட்டால் போதும், பிறகு அது தொடர்ந்து இந்த பிரபஞ்சமே உனக்கு வழிகாட்டும். ஏனென்று சொன்னால் இந்த இயற்கையான அஜபா மந்திரத்தையே நீ செய்து கொண்டிருக்கிறாய், அதையே நீ உணர்ந்து கொண்டாய். உணராமல் செய்து கொண்டிருக்கிற அநேக அநேக என்னுடைய பிள்ளைகளிலே நீ உணர்ந்து கொண்டு செய்தாய். உனக்கு ஞானம், உனக்கு இயற்கை கை கொடுக்கும். இந்த ஆன்ம ஞானத்திற்கும் ஆரோக்கிய வாழ்விற்கும் மூச்சு பயிற்சி அவசியம் என்பதை நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆரோக்கியமான நல்லதொரு செய்கையை கடைபிடித்து வந்தாயானால் உனக்கு ஞானம் கைகூடும், விஞ்ஞானம் கைகூடும், மெஞ்ஞானம் கைகூடும், ஆரோக்கியம் கைகூடும், அறிவு கைகூடும், வளம் கைகூடும். இதெல்லாம் கைகூடினால் நீ நிறைய தர்மமும் தியானம் தர்மமும் தானமும் செய்து வரலாம். அப்படி செய்தாயானால் நீ உயர்வடைவாய். நீ உயர்வடைகின்ற பொழுது நீ எப்பொழுதும் உன்னோடு இந்த சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.